மாயாதனம் சீரியல் ஏப்ரல் 20 இன்றைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூவை பார்ப்போம் வாங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம பார்வதி கிட்ட வந்துட்டு ரகுராம் சொல்கிறாங்க, நீ வந்துட்டு என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்ட அப்படின்னா போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் வந்துட்டு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. பார்வதி போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. அடுத்து நம்ம பார்வதி போயிட்டு தனியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சாரு வராங்க. இன்னும் இவங்க குழப்பத்தில் தான் இருக்காங்க, நாம் போய் கொஞ்சம் குழப்பி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. சித்தி, நீங்கள் ஏதோ குழப்பத்தில் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மாயா, ஆமாம் சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இன்னும் வந்துட்டு நடந்த விஷயத்த மறக்கவே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. மறக்கிற மாதிரி விஷயமா நடந்துச்சு சாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சித்தி, ஆனால் அந்த வீட்டில் இருக்கவங்கள பற்றி நான் தப்பாக சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இவ்வளோ பேர் இருந்தோம் சித்தப்பாவை கடைசியில் கைவிட்டுட்டாங்க தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சித்தப்பாவுக்கு உங்களை விட்டால் வேறு யாருமே இல்லை சித்தி, அவருக்கு நீங்கள் தான் சித்தி எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று, அண்ணன் சொன்னதே தான் வேத வாக்காக எடுத்துக்கிட்டு இருக்காரு, அது மட்டும்தான் அவர்கிட்ட இருக்குது ஒரு பிடிக்காத விஷயம் அப்படிங்கிறாங்க. 30-40 வருஷமாக பழகுனது திடீர்னு மாறாது சாரு, நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி மாறினா எனக்கும் நல்லது தானே சித்தி அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க சாரு வஞ்சகமாக. அடுத்த நாள் நம்ம தனமும் மாயாவும் வந்துட்டு காலேஜ் கிளம்புறதை தான் காமிக்கிறாங்க. அப்போது ரெண்டு பேரும் பேசிகிட்டே வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு சீனு பைக் ரெடியாக வச்சுருக்காரு. அப்போது எங்கே பவானி அப்படின்னு மாயா கேட்குறாங்க. ஆ மறந்துட்டே மாயா, பவானி இன்னைக்கு காலேஜ் லீவு அப்படின்னு சொல்கிறாங்க. லீவா, அப்போ நீ எப்படி காலேஜ் போவ அப்படின்னு கேட்குறாங்க. நானா இதோ இப்படி தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஓடி போய் சீனுவோட பைக்கில் ஏறி உட்காடுறாங்க. அடி பாவி, பவானி வரலங்கவோ நான் போகிற பைக்கில் நீ ஏறி உட்காந்துட்ட, இப்போ நான் எப்படி வரது அப்படின்னு சொல்கிறாங்க. நீயா பேசாமல் லீவ் போட்டுட்டு படுத்து தூங்கு, அப்படி இல்லைன்னா நடந்து காலேஜுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு மாமா நீ கிளம்பு நம்ம போகலாம் அப்படிங்கிறாங்க. மாயா வரலையே தானா அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் வருவா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வண்டி எடுக்க சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து சிவராம் வந்துட்டு பைக்கை நிறுத்துறாங்க. மாயா நீ வாமா போகலாம், நான் உன்னை காலேஜில் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாயா வந்துட்டு கிளம்பி காலேஜுக்கு போகிறாங்க. 4 பேரும் ஒன்றா தான் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ தானா சொல்கிறாங்க, மாமா சித்தப்பா வரதே ஏதோ போலீஸ் வர மாதிரியே இருக்குது, நீ கொஞ்சம் வேகமாக போ மாமா அப்படிங்கிறாங்க. எனக்கும் அப்படி தான் தானா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வண்டியை வந்துட்டு வேகமாக ஓட்டுறாங்க. நீ சீக்கிரமாக போகிறேன்னா போடா சீனு, நான் எப்பயுமே என் வேகத்தில் தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரி மாமான்னு சொல்லிட்டு சீனு போகிறாரு. அடுத்து மாயாவும் நம்ம சிவராமும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நான் இப்படி தான் மாயா போவேன், ஏதாவது ஆத்திர அவசரம்னா மட்டும்தான் வேகமாக போவேன், இல்லைனா நான் இதே ஸ்பீடில் தான் போவேன் அப்படிங்கிறாங்க. சரி சித்தப்பா அப்படிங்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, உன்னை நான் கரெக்டாக கொண்டு போய் காலேஜில் விட்டுருவேன் டயத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போது நீ மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு நான் வந்துட்டு என்ன நிலமையில ஆயிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால என்ன சித்தப்பா, நான் இருந்தாலும் இல்லைனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு காப்பாற்றப்பட்டிருப்பீங்க, ஏன்னா நீங்கள் தப்பே செய்யலை, எல்லாமே வந்துட்டு வாழ்க்கையே வந்துட்டு ஒரு டிசைன் தானே அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போயிட்டுருக்காங்க. பார்த்தா திடீர்னு வண்டி வந்துட்டு ஆஃப் ஆகிடுது. என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இருமாயா பார்க்கலான்னு சொல்லிட்டு இறங்கி பார்க்குறாங்க. பார்த்தா பெட்ரோல் வந்துட்டு காலி ஆயிடுச்சு.
ஐயோ பெட்ரோல் தீர்ந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு, சரி மாயா இப்போ என்ன பண்ணுறது சித்தப்பான்னு கேட்குறாங்க. பக்கத்தில் தான் இருக்குது பெட்ரோல் பேங்கு, நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன், நீ கொஞ்சம் இருமாங்கே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போன நேரமாக பார்த்து ரெண்டு காலி பசங்க அந்த சைடு பைக்கில் வராங்க. அப்போது என்னம்மா இங்கே பாடுறா ஒரு பொண்ணு நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு போய், என்னம்மா பொண்ணு தனியாக நிற்கிற வரியா நாங்கள் ட்ராப் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. ஒழுங்காக போயிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்கிறாங்க. ஏம்மா ஏற்கனவே நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம், நீ எப்படி வரதுன்னு யோசிக்கிறியா, உன்னை நடுவில் உட்கார வச்சு அழுங்காமல் குலுங்காமல் கூட்டிகிட்டு போகிற வரியா அப்படின்னு சொல்லி வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒழுங்காக ஓடிடுங்க, இல்லைன்னா பிரச்சனை உங்களுக்கு தான் சொல்கிறாங்க. பிரச்சனை எங்களுக்கா, அப்படியா, என்ன பிரச்சனை பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு வம்பிழுக்க வராங்க. அப்போது சிவராம் வராரு. சிவராம் வந்து ரெண்டு பேரையுமே அடித்து தூள் கிளப்புறாரு. அப்போது யோ நீ யார்ரா அப்படின்னு கேட்குறாங்க. என்னையவாடா யாருன்னு கேட்டீங்க, அப்பன்டா, அவ என் பொண்ணுடா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அதை கேட்ட உடனே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க நம்ம மாயா. ஷாக்கில் அப்படியே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அவனுங்களை அடித்து அந்த இடத்துலேருந்து விரட்டி விட்டுட்டு வா மாயா போகலான்னு சொல்கிறாங்க. என்னாச்சு மாயா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நீங்களாம் என்னை இவ்வளோ சீக்கிரமாக ஏற்றுப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாயா, அது அப்போ உன்னை பற்றி தெரியாது, இப்போ உன்னை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டோம், அதனால உன்னை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எப்பயுமே எனக்கு பொண்ணு தான் மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வண்டியில் கிளம்பி நேராக காலேஜ் போகிறாங்க. அங்கே போன பிறகு மாயா தானே ரெண்டு பேரும் ஒன்றா தான் போயிட்டுருப்பாங்க. அப்போ மாயா சொல்லுவாங்க தனத்துக்கிட்ட, ஒரு நிமிஷம் இரு நான் வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்கிறாங்க. அந்த நேரமாக பார்த்து கார்த்திக் கோச் வந்துட்டு அந்த இடத்துக்கு வராரு. அவர் வரும்பொழுது நேராக போயிட்டு கோச் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவர் கண்டுக்காமல் போகிறாரு. என்னாச்சு கோச், ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கன்னு பெண் தொடர்ந்து போய் நம்ம தானே கேட்குறாங்க. ஏன் இப்போல்லாம் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ப்ராக்டிஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எப்போ நான் வந்துட்டு ப்ராக்டிஸ் வரணும்னு கேட்குறாங்க. நீ வர வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு கோச் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மாயா வந்து கேட்குறாங்க, எதனால அவளை வந்துட்டு நீங்கள் ப்ராக்டிஸ்க்கு கூப்பிட மாட்டேன்னு சொல்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இவளோட கவனம் வந்துட்டு விளையாட்டில் இல்லை, வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்படியா, நீங்கள் வந்துட்டு இவளுக்கு கோச்சிங் கொடுக்காம இருந்தாலும் கொடுத்தாலும் கண்டிப்பாக இவளுக்கு நான் கோச்சிங் கொடுத்து ஃபைனல் மேட்ச்சில் இவளை கலந்துக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோச் கார்த்திக் வந்துட்டு மாயா சவால் விட்டுட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. யோசித்த பிறகு தனா சீக்கிரமாக ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் போட்டுட்டு மேலே வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க.